ஹாய், ஹலோ, வணக்கம். This be Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. தினம் ஒரு புலிப்பாணி பாடல் அப்படின்ற சீரீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு இன்னைக்கு சுக்கிரன் தரும் சுபிட்சங்கள் என்ன அப்படின்றத புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். சுக்கிர பகவான் தரும் சுபிட்சங்கள் அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, அவரோட உவமைகள் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கு. அவனுடைய கொல்லைப்புற தோட்டத்தில் முத்துக்களும் வைர மாலைகளும் காய்ந்து தொங்கக்கூடிய அளவுக்கு செல்வம் படைத்தவனாய் இருப்பான் அப்படின்றத நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த மாதிரி ஹாரோஸ்கோப்பிக்கு இந்த மாதிரி நல் பலன்கள்லாம் கிடைக்கும், சுக்கிரன் தரும் சுபிட்ச பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு கேந்திரங்களிலோ இல்லாட்டி திரிகோணங்களிலோ சுக்கிரன் இருக்கும்போது மிகச்சிறப்பான நல்ல பலன்களை சுபிட்சங்களை தருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேந்திரம் அப்படின்னா என்னன்னா 4, 7, 10 இந்த மூன்று ஸ்தானங்கள் தான் கேந்திரங்கள். 4, 7, 10 இந்த மூன்று ஸ்தானங்கள் தான் வந்துட்டு கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். திரிகோணங்கள் அப்படின்னா என்னன்னா 1, 5, 9 இந்த மூணு ஸ்தானங்கள் தான் திரிகோணம். அப்போ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் சுக்கிர பகவான் வந்துட்டு உங்களுடைய லக்னத்திலேயோ அப்படி இல்லை உங்களுடைய 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருக்கும் பொழுதும் சரி, அதே மாதிரி 5ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ இருக்கும் போதும் சரி, மிக சிறப்பான சுபிட்சமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துல வந்துட்டு சுக்கிர பகவான் இருக்கும்போது நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனா வயது ஏற ஏற அந்த பலன்கள் வந்துட்டு குறைஞ்சுக்கிட்டே வரும். இதுதான் வந்துட்டு லக்னத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கான ஒரு குறிப்பு. சின்ன வயசுல வந்துட்டு அந்த யோகம் வந்து சிறப்பான யோகங்கள்லாம் கிடைக்கும். ஆனா வயது ஏற ஏற அந்த யோகம் வந்துட்டு படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வரும். லக்னத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கு மட்டும் இது. அதே மாதிரி சுக்கிரன் இந்த மேற்கூறிய ஸ்தானங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, 1ஆம் இடத்துலயோ 5ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துலயோ இல்லாட்டி வந்துட்டு 4, 7, 10 இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் பொழுதும் அவர் சொன்ன மாதிரி வீட்டில் வந்துட்டு நல்ல செல்வ வளங்கள், நிலப்புலன்கள், பொன் பொருள் இது எல்லாமே வச்சிருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பிருப்பவர்கள் மாடி வீடு கட்டும் அளவிற்கு வந்துட்டு யோகம் உடையவர்கள். நல்ல பெரிய வந்துட்டு ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு அந்த மாதிரி வந்துட்டு 2 BH 3 BHK வீடு வந்துட்டு கட்டுற அளவிற்கு நல்ல அமைப்புடையவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி சுக்கிரன் இருக்கும் பொழுது. அதே மாதிரி இந்த சுக்கிரனை வந்துட்டு வேற தீய கிரகங்கள் பார்வை செஞ்சா கூட அவர் வந்து நல்ல பலன்களை மட்டுமே தருவார் இந்த ஸ்தானங்கள்ல இருக்கும்போது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு பாயிண்ட் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவரோட நிலையையும் ஆராய்ந்து இந்த பலனை சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில வந்துட்டு சுக்கிரன் எந்த ஸ்தானங்கள்ல, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா 1 5 9 இல்லாட்டி 4 7 10 இந்த ஸ்தானங்கள்ல சுக்கிரன் இருந்தாலும் சரி, அப்ப அந்த வீடுக்கு அந்த இப்ப சுக்கிரன் வந்துட்டு ஒரு செவ்வாய் வீட்டுல இருக்காரு, இல்லாட்டி ஒரு புதனோட வீட்டுல இருக்காரு, சனி பகவான் வீட்டுல இருக்காரு அப்படின்னா எந்த வீடுகள்ல இருக்கிறார் அப்படின்றத பாருங்க. இப்ப சனி பகவான் வீட்டுல இருக்காருன்னா சனி பகவான் எப்படி இருக்காரு உங்களோட ஹாரோஸ்கோப்பில, பலமா இருக்காரா பலவீனமா இருக்காரா அப்படின்றத தெரிஞ்சு இந்த பலன் உங்களுக்கு 100% நடக்குமா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியோட பேசிக் ரூலே இதுதான். ஒவ்வொரு கிரகங்களுமே வந்துட்டு அவர்களுக்கு வீடு கொடுத்தவர், ஸ்டார் எவாலுவேஷன் இது எல்லாமே நம்ம பண்ணி தான் வந்துட்டு ஒரு ஃபைனல் அவுட்புட்டாக வந்துட்டு நம்ம கொடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்குது, அவங்களுக்கு வீடு கொடுத்தவரோட நிலைமை எப்படி இருக்குது, அதே மாதிரி சாரம் கொடுத்தவர்களோட இடம் எப்படி இருக்கா அப்படின்றத பார்த்து நம்ம அவங்களுக்கான பலன்களை சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் சுக்கிரன் இந்த மாதிரி சுபஸ்தானங்கள் அமர்ந்திருக்காரா, இந்த மாதிரி பலன்கள்லாம் இருக்கா அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.